Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பணி வழங்க வலியுறுத்தி சென்னையில் ஐந்து மற்றும் ஆறு மண்டலங்களைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தனியார் மயப்படுத்துவதை கைவிட வேண்டும் மற்றும் சென்னை மாநகராட்சியின் பழைய நிலையிலேயே பணி அமர்த்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் ஐந்து ஆறு மண்டலத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்களினுடைய நலன் கருதி வழக்கு ஒரு புறம் இருந்தாலும் நாங்கள் மீண்டும் சம்பளம் இல்லாமல் பணிக்கு வர இருக்கிறோம் என்று இன்று காலை முதல் ஐந்து ஆறு மண்டலங்களைச் சேர்ந்த பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் துடப்பம் மற்றும் குப்பை அள்ளக்கூடிய அந்த பொருட்களுடன் தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து தொடர்ச்சியாக அவர்களை வாகனத்தில் ஏற்றிக்கொள்ளக்கூடிய செல்லக்கூடிய காட்சி என்பதையும் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்னதாகவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய ஊதியம் என்பதை கொடுக்க வேண்டும். அதே போல பணியாளர்கள் தனியாருக்கு ஒப்பந்தத்தில் அடிப்படையில் அவர்கள் பணியில் வர வேண்டும் உள்ளிட்ட தீர்ப்பு என்பதும் வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தனியார் ஒப்பந்தமும் முன்னூறுக்கும் குறைவான பணியாளர்கள் மட்டுமே வருகை தந்து இருப்பதாகவும் மீதம் இருக்கக்கூடிய அதாவது ஐந்து ஆறு மண்டலங்களில் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பழைய மாநகராட்சி பணியில் பணிபுரிந்திருந்தனர். அவர்கள் மீண்டும் பணிக்கு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இருந்தது. ஆனால் தற்போது வரையிலுமே எங்களை சென்னை மாநகராட்சி பணியாளர்களாகவே பணியமர்த்தப்பட வேண்டும் என்று தொடர் கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர்களை தற்போது காவல்துறையினர் மீண்டும் கைது செய்திருப்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஐந்து ஆறு மண்டலங்களை பொறுத்த வரையிலுமே பேசன் பிரிட்ஜி, வியாசர்பாடி மற்றும் பட்டாளம் உள்ளிட்ட பகுதிகளில் மண்டல அலுவலகங்களின் முன்பு தங்களது கோரிக்கைகளை மனுக்களாக எழுதி கொடுப்பதற்காகவும் தயாராக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் காலை முதலிலிருந்தே பணியில் ஈடு சேருவதற்காக ஈடுபட்டு வேலையில் ஈடுபட்டு வந்த பணியாளர்களையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்து நடவடிக்கை என்பதையும் எடுத்து வருகின்றனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் சென்னை மாநகரின் பல்வேறு மண்டலங்களில், அதாவது குறிப்பாக ஐந்து ஆறு மண்டலங்களில் பல பகுதிகளில் குப்பைகள் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக தகவல்கள் கிடைத்திருந்தனர். அதன் அடிப்படையிலே எங்களுக்கான அந்த சம்பளம் கூட தேவையில்லை என்ற அடிப்படையில் காலை முதலிலிருந்தே தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களை தற்போது காவல்துறையினர் கைது நடவடிக்கை செய்து தற்போது நடவடிக்கை எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.